அனைவருக்கும் வணக்கம். பேச பழக்கிய மாதாவுக்கும், பேச்சுப்பிழை நீக்கிய பிதாவுக்கும், பேச்சு நாகரிகம் கற்றுக் கொடுத்த குருவுக்கும், இங்கு பேச வாய்ப்பளித்த இறைவனுக்கும் மற்றும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு எனது உரையை துவங்குகிறேன். நாஞ்சில் நாடன், நாஞ்சில் எழுத்து, கும்பமுனி. 1947 இந்தியா விடுதலை அடைகிறது. இந்தியா விடுதலை அடைந்த பிறகு டிசம்பர் 31ஆம் தேதி கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள வீரநாராயணமங்கலம் என்கின்ற இடத்தில் நாஞ்சில் நாடன் என்பவர் பிறக்கிறார். இவருடைய இயற்பெயர் என்பது கா. சுப்பிரமணியம். மும்பையில் வேலை காரணமாக அங்கு பணியாற்றினார். ஆனால் தற்போது இப்போது கோவையில் வசித்து வருகிறார். நாஞ்சில் நாடன் நகைச்சுவையும் சமூக விமர்சனமும் சிந்தனையும் கூடிய அழகிய படைப்புகளுக்கு சொந்தக்காரர். தமிழ் மரபிலக்கியத்தில் உள்ள தேர்ச்சி இவருடைய படைப்புகளில் வெளிப்படும் என்பது மிகையாக்கப்படாத ஒரு உண்மை. 150 சிறுகதைகள், 400 கட்டுரைகள், 4 கவிதை தொகுப்புகள், 6 நாவல்கள் ஆகியவற்றை படைத்து எழுத்தாளர்களின் வாசகர்களின் கண்ணிற்கு விருந்தளித்துள்ளார். தமிழக அரசின் உயரிய விருதுகளான கலைமாமணி விருது, சாகித்ய அகாதமி விருது போன்றவற்றை பெற்றவர். எழுத்தாளர் சிந்திப்பதை ஒரு வாசகனுக்குள் சந்திக்க வைப்பதுதான் எழுத்தாளனுடைய மிகப்பெரிய புரட்சியாகும். அதை செய்தவர் நாஞ்சில் நாடன் ஆவார். மேலும் புதினங்கள் 1977 தலைகீழ் விகிதங்கள் என்கின்ற புதினம் வெளியாகி மாபெரும் வரவேற்பை பெற்றது. தமிழக அரசின் கலைமாமணி விருது பெறுவதற்கு இந்த புதினமே அடிப்படையாக விளங்கியது. மேலும் சிறுகதைகள் என்று பார்த்தால் தெய்வங்கள், ஆடுகள், ஓநாய்கள் என்கின்ற தலைப்பில் எழுதிய சிறுகதை மாபெரும் வரவேற்பை பெற்றது. பின்பு சூடிய பூ சூடற்க, நம்முடைய கிராமங்களில் சொல்வார்கள், வாடிய பூவை சூடினாலும் சூடிய பூவை சூடக்கூடாது என்று. அந்த வகையில் சூடிய பூ சூடற்க என்கின்ற ஒரு பூவின் தத்துவத்தை எடுத்து சிறுகதையை அழகுற வடிவமைத்தவர். மேலும் கவிதை தொகுப்பு என்று பார்த்தால் வழுக்குப்பாறை, மண்ணுளி பாம்பு என்கின்ற கவிதை தொகுப்பின் வாயிலாக கவிதையிலும் முத்திரை பதித்தவர். கட்டுரைகள் என்று நாம் பார்த்தால் தீதும் நன்றும் என்கின்ற சங்க இலக்கிய வரியை எடுத்து அதன் மூலமாக ஒரு கட்டுரையை புனைந்து வரவேற்பை பெற்றவர். அனைத்து விதமான எல்லா முனைகளிலும் எழுத்துக்களை எவ்வாறு பிரதிபலிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படை சித்தாந்தத்தை அனைத்து எழுத்தாளர்களுக்குள்ளும் மாணவர்களுக்குள்ளும் இளைஞர்களுக்குள்ளும் விதைத்த ஒரு எழுத்தாளர் உண்டென்று சொன்னால் அது நாஞ்சில் நாடன். நாஞ்சில் என்று சொன்னால் கலப்பை என்று பொருள். நாஞ்சில் மண் என்று சொன்னால் விவசாய பூமி என்று பொருள். வேளாண் குடிமக்கள் மிகுந்து இருந்த காரணத்தால் நாஞ்சில் நாடு என்று எங்களுடைய மண் பெயர் பெற்றது. அதன் எழுத்தாளர் நாஞ்சில் நாட்டினுடைய இப்போதைய அவமதிப்பை சுட்டிக்காட்டி மிக பிரம்மாண்டமாக தன்னுடைய படைப்புகளை படைத்துள்ளார். அதில் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்னவென்று சொன்னால் கும்பமுனி. கும்பமுனி என்கின்ற கதாபாத்திரம் ஒரு சாதாரண மனிதருக்குள் இருக்கும் அனைத்து விதமான இன்னல்களையும் போக்குகின்ற, சமுதாய சீர்கேடை எடுத்துரைக்கின்ற, ஒரு நல்ல கருத்தை வலியுறுத்துகின்ற, அனைவருக்கும் பொருந்துகின்ற ஒரு கதாபாத்திரம் தான். எந்த அரசியல்வாதி சீர்கேடற்று ஊழல் செய்கிறானோ அவனுக்கு கும்பமணி என்கின்ற கதாபாத்திரம் பொருந்தும். எந்த மருத்துவர் தன்னுடைய மருத்துவத்தில் ஊழல் செய்கிறானோ அவனுக்கு கும்பமணி என்கின்ற கதாபாத்திரம் பொருந்தும். அந்த வகையிலே கும்பமணி என்கின்ற கதாபாத்திரம் நாஞ்சில் மண்ணினுடைய அரசியலை பேசுகின்றது, நாஞ்சில் மண்ணினுடைய சீர்கேட்டை பேசுகின்றது, நாஞ்சில் மண்ணினுடைய இன்றைய அவமதிப்பை பேசுகின்றது. அந்த வகையில் நாஞ்சில் நாடன் என்பது என்று பட்டப்பெயர் பெறுவதற்கு நாஞ்சில் நாட்டினுடைய அவமதிப்பை எடுத்துரைத்ததன் விளைவுதான் இன்று நாஞ்சில் நாடன் என்று பெயர் பெற்றார். மேலும் கருப்பு காணம் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? கருப்பு காணம் என்பது அது ஒரு எள்ளின் வகை, அது ஒரு பயிரின் வகை. கருப்பு காணம் என்பது கும்பமுனி என்கின்ற கதாபாத்திரம் தன்னுடைய உணவில் அனுதினமும் உட்கொள்ளக்கூடியது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் கருப்பு காணம் என்பதை பார்க்க முடியவில்லை. கருப்பு காணம் என்பது எருமை தவிட்டின் அந்த நிறத்தில் மாறிவிட்டது என்கின்ற ஒரு சித்தாந்தத்தை, ஒரு உவமையை இந்த கதையில் பொறித்திருக்கிறார். அந்த உயிரெழுத்து என்னும் இதழில் வெளியான அவருடைய வருத்த பயிர் முளைக்குமா, இதனுடைய உவமை என்ன சொல்கிறது? வருத்த பயிர் எந்த ஊரில் முளைக்குமா? முளைக்காது. ஆனால் ஒரு மனிதன் வருத்த பயிரை தன்னுடைய சோற்றில் கலந்து உண்டான் என்று சொன்னால் அவனுடைய ஆரோக்கியத்தின் மூலமாக அது முளைக்கும் என்கின்ற உவமையை அவர் எடுத்துரைக்கிறார். மேலும் சித்தர் வாழ்க்கையின் மரபை வைத்து படைக்கப்பட்டதுதான் கும்பமுனி. சங்க இலக்கியத்தில் இருக்கின்ற சித்தர் வாழ்க்கையின் மரபை வைத்து படைக்கப்பட்டதுதான் கும்பமுனி. சித்தர் வாழ்க்கையில் எத்தனையோ விதமான அற செயல்களை அவர்கள் கடைபிடிப்பார்கள். அந்த செயல்களை கும்பமுனி என்பவர் கடைபிடிக்கிறார் என்கின்ற உவமையை அடிப்படையாக கொண்டு விதைக்கப்பட்டதுதான் இந்த கும்பமுனி கதாபாத்திரம். மேலும் நாஞ்சில் மண் என்பது தற்கால காலத்தில் தன்னுடைய மண் வளத்தை இழந்து விட்டது. அதனை உவமைப்படுத்தியும் அதனுடைய இயற்கை மேலும் வளர வேண்டும் என்கின்ற எண்ணத்தை படுத்தி தான் சொல்கிறார். மேலும் சாதி, மதம், மொழி, இனம், கடவுள் பற்று என எந்த விதமான பற்றுமின்றி முழு மனித இனத்தையும் சமத்துவம் என்கின்ற வட்டத்திற்குள் கொண்டு வர வேண்டும் என்கின்ற தந்தை பெரியாரின் கொள்கையை தன்னுடைய கருத்துக்களில் எழுதியவர் தான் கும்பமுனி.
தலைக்கு தொப்பி தைக்கிறவன் உயர்ந்தவன், காலுக்கு செருப்பு தைக்கிறவன் தாழ்ந்தவன் என்கின்ற இழி எண்ணம் எவருக்கும் கூடாது. உண்ணுகிற கை உயர்ந்தது, உழைக்கின்ற கை தாழ்ந்தது என்கின்ற எண்ணம் எவருக்கும் கூடாது. அரசியலை சொல்லி சாதியை சொல்லி ஒருவன் அரசியல் செய்வானேயாயின் அவன் பாவி என்கின்ற கருத்துக்களை நான் சொல்லவில்லை, பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் அவர்கள் கூறியுள்ளார்கள். அந்த கருத்துக்களை நாஞ்சில் நாடன் அவர்கள் தன்னுடைய கதைகளில் பயன்படுத்தியுள்ளார். எனவே அவருடைய கதைகள் எங்கள் மண்ணை சார்ந்து இருக்கிறது என்று கூறி விடைபெறுகிறேன். மா பலா வாழை எனும் முக்கனிகளின் சுவையாக, குழல் யாழ் தரும் இசைகளின் இனிமையாக, கன்னித்தமிழ் செந்தமிழ் சங்கத்தமிழ் தரும் மொழிகளின் வளமாக இவை அனைத்தும் கொண்டிலங்குவதே முத்தமிழ் என்று கூறி, மார்சல் நேசமணி வாழ்க, தமிழ் தாய் வாழ்க என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.